ஸ்ரீ ஆஞ்சநேயம். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து, இது வந்து ஜஸ்ட் ஒரு டாபிக்னு சொல்கிறத விட நான் ஒரு யோக கலைகள் பண்ணுறதுனால என்னுடைய ஒரு அனுபவங்கள் நான் ரொம்ப டீட்டெயில்டாக பேசாமல் மேலோட்டமாக நான் வந்து நிறைய விஷயம் சொல்கிறேன். ஆனால் அந்த மேலோட்டமாக சொல்ல போடுற விஷயங்களே வந்து இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து நம்ம தமிழ் சேனல்ஸ்லேயோ இல்லை தெலுங்கு சேனல்ஸ்லேயோ இல்லை நம்ம இந்தியாவிலேயோ வந்து நிறைய பேர் பேசாத விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். Because இது வந்து நான் சொல்லக்கூடிய நிறைய உண்மைகள் அண்ட் இந்த உண்மைகள் வந்து காலத்தோடு மறைக்கப்பட்ட விஷயங்கள். அண்ட் இது ஏன் மறைக்கப்பட்டிருக்குன்றதை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு வருடங்கள்லையும் ஒரு ஒரு காலத்துலேயும் எதுக்காக வந்து பொய்யை திணிக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா நிறையா முழுமையாக உங்களுக்கு தெரியும். 1998 ஹனுமானுடைய ரியல் பிக்சர் பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதே சமயம் ஹனுமானுடைய நிஜ ரூபத்தை பற்றி பேச போகிறோம். அதே மாதிரி வானரம்னா என்ன அப்படின்றத பற்றி பேச போகிறோம். வால்மீகியில் ராமாயணத்தில் வால்மீகி ஹனுமானை பற்றி என்னென்னலாம் சொன்னார்ன்றதை பற்றி, எஸ்பெஷலி நம்ம சுந்தராகாண்டத்தை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். அண்ட் இந்த ராமாயணம் நடந்த அந்த காலத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். எவ்வளோ ஆயிரம் வருஷங்கள் அண்ட் எப்படி ஆஞ்சநேயர் வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் அவர் போனதும் வந்ததும் அண்ட் எவ்வளோ குறிப்புகள் அவர் சொல்லியிருக்காரு அண்ட் அவருக்கும் ராமருக்கும் இருந்த ரிலேஷன் என்ன, அந்த குருஜின்ற ஒரு ரிலேஷன், குரு சீடனுக்கும் இருக்கிற ரிலேஷன், அண்ட் நம்ம ஆஞ்சநேயர் வந்து எப்படி ஆஞ்சநேயர் நிலை அடைஞ்சார், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா நிலை அடைஞ்சாருன்றாங்களே, நிலை அடைஞ்சதுன்னா என்ன? நிலை அடைஞ்சதுன்னா அது வந்து ஒரு, அப்போ ஆஞ்சநேயம்ன்றது ஒரு நிலையா, அப்போ ஹனுமான்ன்றதே வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நேமா அப்படின்றது உங்கள் கொஷின்ஸ் வரும் உங்களுக்கு. எஸ், அதுக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். கண்டிப்பாக இது ஒரு லாங் வீடியோ. இந்த லாங் வீடியோ போட்டுட்டு நான் பார்ட் பார்ட்டாகவும் போடுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு. Because இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து ஏகப்பட்ட பேருக்கு தெரியாது. ஏகப்பட்ட பேர் நினைக்கிற விஷயம் என்னென்னா, ஆஞ்சநேயர்னா பயத்துக்கான ஒரு கடவுள், அவர் வந்து வீரம் கொடுப்பாரு, தெம்பு கொடுப்பாரு, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ இந்த கற்பனையிலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு தான் அந்த இது. அண்ட் எஸ் அஃப்கோர்ஸ் அந்த ஆஞ்சநேயர் சிலை வைக்கணும், இதெல்லாம் தேவை தான். இதெல்லாம் எதுக்கு வச்சாங்கன்றதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சித்தர்கள் வந்து காலப்போக்கில் வந்து கலியுகத்தில் எல்லாருமே கடவுள்களை மறந்துடுவாங்க அப்படின்றதுக்காக அட்லீஸ்ட் இந்த ஒரு சிலையாவது வழிபட்டு அவன் பயந்துட்டாவது கடவுளை கும்பிட்டோம் அப்படின்றது ஒரு பர்பஸ்க்காக தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹனுமானுடைய ஃபோட்டோ எடுத்து தான் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து அப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. அண்ட் எல்லா புத்தகங்கள்லையும் எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே எல்லாருமே வந்து அந்த ஒரு ஃபோட்டோவும் விற்க ஆரம்பித்தாங்க. 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புக் ஸ்டால்லையுமே வந்து அந்த புக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த ஹனுமானுடைய ஃபோட்டோ ரியலாக இல்லையா அப்படின்றத பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவை பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலாக ஹனுமானுடைய ஃபோட்டோ எப்படி கிராக் பண்ண முடியும்? ஒருத்தர் வந்து மானசரோவர் போகும்போது, அவருடைய நேம் நான் குறிக்க விரும்பலை. ஸோ 40 to 45 years இருக்கிறவர், அவர் மானசரோவர் போயிட்டு அங்கேருந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு அவர் நினச்சிருக்காரு. அந்த எடுக்கணும்னு நினச்ச டைமில் அங்கே வந்து அவருக்கு தென்படாத ஒரு காட்சி தென்பட்டிருக்கு. அண்ட் அது வந்து அந்த இமயமலைக்குள்ளே ஒரு குகைக்குள்ளே அங்கே ஒருத்தர் வந்து உட்காந்து தவம் பண்ணிகிட்ருக்காரு. இவர் ஏதோ இழுக்கிற சக்தி மாதிரி இருந்தது. இவர் உடனே வந்து அந்த பயத்தில் ஃபோட்டோ எடுத்துட்டாரு. அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தா அந்த ஒளி ரூபம் வந்து ஆஞ்சநேயர்.
ஸோ இதை வந்து சென்சேஷனல் நியூஸாக போய் அவர் வந்து திரும்ப இங்கே வந்து அதை வந்து ஃபோட்டோ காப்பி போட்டு அது எல்லாருக்கும் பப்ளிஷ் பண்ணாங்க. ஆனால் இது உண்மையா? இது வந்து நிஜமாலே உண்மைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எஸ், இந்த உலகம் வந்து இதை உண்மைன்னு நம்பிடுச்சு. இதுலேருந்து நம்ம எப்படி வந்து இதை இது ஃபேக் அப்படின்றத நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னா நிஜமாக கொண்டு வர முடியாது. பட் நம்ம இங்கே இப்போ வந்து நிறைய ப்ரூஃப்ஸ் எடுத்து அதை ரிசர்ச் பண்ணதுனால நான் சொல்கிறேன். இந்த ரிசர்ச் வந்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபிசிக்கலாக எதாவது பண்ணீங்களா? ஃபிசிக்கலாலாம் எதுவும் பண்ணல. Through the help of Janaki Raman cosmic channel அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து இது டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்காரு. ஸோ சான்ஸே இல்லை, அவர் வந்து பர்ஃபெக்டாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அண்ட் அவரோட ஒரு ஹெல்ப் வச்சு நான் இந்த வீடியோ வந்து இந்த ஒரு கண்டென்ட் மட்டும் நான் பண்ணுறேன், இந்த 1998 சம்பவம். ஸோ இதில் வந்து நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்னோடய யோகத்தோடைய விஷயங்கள் வச்சுமே நான் வந்து இதில் ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணுறேன். ஸோ ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோவில் குறிப்பாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஃபோட்டோவில் ஆஞ்சநேயர் வந்து ஒரு புத்தகத்தை, பகவத்கீதை புத்தகத்தை படிச்சுக்கிட்டே அவர் இப்படியே உட்காந்துட்டு அதில் ஒரு சில மந்திரங்கள் வந்து அவர் படிச்சுட்டு இருப்பார். அண்ட் அவருடைய கால்லாம் பார்த்தீங்கன்னா குரங்கு கால் மாதிரி தான் இருக்கும், லைட்டாக மனிதர் மாதிரி இருப்பார். ஸோ ரெண்டுமே வந்து எடிட் பண்ண மாதிரி அழகாக ரியலிஸ்டிக்காக இருக்கும் அந்த பிக்கு. ஆனால் அவர் உட்காந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ். இந்த டைல்ஸே நீங்கள் பாருங்கள், இந்த டைல்ஸ் வந்து மாடர்ன் டே டைல்ஸ் மாதிரி இருக்குது. இமயமலையில் குகைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குகைக்குள்ளே எடுத்த ஒரு ஃபோட்டோ எப்படி வந்து டைல்ஸாக மாறும்? ஸோ இங்கே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் ராங். முதல் விஷயத்துல இது வந்து இன்ஃபர்மேஷன் ஃபால்ஸ்ன்னு நம்பியாச்சு. செகண்ட் திங், செகண்ட் ராங்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஆஞ்சநேயர் வந்து எதுக்கு சம்ஸ்கிருதம் படிக்கணும், எதுக்கு வந்து பகவத்கீதை படிக்கணும், ஆஞ்சநேயருக்கு என்ன ஒரு பலன் அதனால? அவரே வந்து அந்த நிலை அடைஞ்சிட்ட பிறகு அவருக்கு பூமியில் அவருக்கு என்ன ஒரு பர்பஸ் இருக்குது? ஸோ செகண்ட் இதுவும் ராங்கு. தேர்டான விஷயம் என்னென்னா, இந்த ஒரு ஃபோட்டோ காப்பியை வந்து லட்சம் millions and millions of copies produce பண்ணி இந்தியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணி அமெரிக்கா முழுக்கையும் ஸ்ப்ரெட் பண்ணி அது அவ்வளோ ஃபேம் ஆச்சு அந்த 2000ஸில். நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஆஃப்டர் 2000 இதெல்லாம் செம்ம ஃபேம் ஆச்சு இந்த பிக் எல்லாமே. 2010 வரைக்குமே இது பப்ளிஷ் பண்ணி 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 புக்ஸே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா, that's where we are going to go. So ஆக்சுவலாக பெங்களூரில் ஒரு ஃபோட்டோ காப்பி ஸ்டூடியோ வச்சு, ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு ஒரு ஸ்டூடியோ, அந்த ஸ்டூடியோவில் வச்சு இது எல்லாத்தையுமே புகைப்படங்களை எடுத்து எடிட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஆட் பண்ணி இவங்களே மாற்றிட்டு புக்கில் வச்சுட்ட ஒரு ஹனுமானுடைய ஃபோட்டோ தான் நம்ம வந்து இந்த புக்கிலலாம் பார்த்துட்டு இருக்கிற real Hanuman, real Hanuman, real Hanuman அப்படின்னு அவருடைய நிஜ ரூபத்தை காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபேக். ஸோ மூணு விதமாக நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இது ஃபேக்குன்னு. ஸோ இது உண்மைன்றதுக்கு எந்த ஒரு அடையாளமுமே எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை, அன்லெஸ் அண்ட் அன்டில் இது எடிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோவில் இருக்கிறவங்களே வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க. இது எப்படி வைரல் ஆச்சு, எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா, சும்மா அவங்க ஒரு எடிட்டட் வெர்ஷனாக விட்டதுனால அது வந்து வைரல் ஆயிடுச்சு. டேட்டா வந்து ஷேர் பண்ணிட்டாங்க, நிறைய லீக்ஸ் ஆகி டேட்டா ஷேர் ஆகிட்டு இத்தனை பேருக்கு பப்ளிஷ் ஆகிடுச்சு. நிறைய ஜெராக்ஸ் காப்பீஸ், நிறைய ஃபோட்டோ ஸ்டுடியோ பப்ளிஷர்ஸ் எல்லாமே அது எல்லாத்தையுமே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் ஹனுமானுடைய நிஜரூபம் ஃபேக் அப்படின்றத நம்மளுடைய முதல் பகுதி நம்ம முடிச்சிட்டுமா? ஸோ ஹனுமானுடைய நிஜரூபம் என்ன அப்படின்றது ரெண்டாவது கேள்வி. ஸோ ஹனுமானுடைய நிஜ ரூபத்தை வந்து யார் தரிசிக்க முடியும்?
இப்போது நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய யோகிகள், நிறைய முனிவர்கள். மகாவதார் பாபாஜி இருக்கிறாரு, அவரும் சிரஞ்சீவி. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்க விரும்புகிறேன், லைக் மகாவதார் பாபாஜி மட்டும்தான் சிரஞ்சீவியா? ஆஞ்சநேயர் மட்டும்தான் சிரஞ்சீவியா? ஏன் மற்ற சித்தர்கள்லாம் சிரஞ்சீவி கிடையாதா? இதுதான் என்னுடைய கொஸ்டின். ஸோ அப்போ மற்ற சித்தர்கள் வந்து சிரஞ்சீவியாக இருக்கும்போது ஏன் வந்து வெறும் ஆஞ்சநேயருக்கு மட்டும் அந்த ஒரு சிரஞ்சீவின்ற பட்டம் கிடைக்குது? எதனால அது? ஸோ இங்கே தான் நம்ம வந்து ராமாயணத்தில் வால்மீகி சொன்னது என்னன்னு பார்க்கணும். வால்மீகி வந்து குறிப்பாக சொல்லியிருப்பார், குரங்குன்னு அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டார். வால்மீகி வானரம் வானரம் தான் சொல்லியிருப்பார். ஏன் வால்மீகி அவ்வளோ நுட்பமாக வானரம் வானரம்னு சொல்கிறாரு? ஆஞ்சநேயர் குழந்தை பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் வானரம்னு தான் சொல்லியிருப்பார். அதில் மென்ஷன் பண்ணப்பட்டதே அப்படி தான். அவர் வந்து குரங்குன்றது அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சம்ஸ்கிருதத்தில் வானரம்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா குரங்குன்னு நம்ம தமிழில் நினச்சிக்கிறோம். இன் ரியாலிட்டி அது அப்படி இல்லை. வானரம்ன்றது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட். அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட் அவர் வரும்போதுலேருந்தே இருக்குது. இதுக்கான கதை என்னென்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது கடவுள் தான், இறக்கும்போது கடவுள் தான். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே ஒரு கும்பல் போவாங்க, இறந்த உடனேயும் போய் அவனுக்கு வாழ்த்துவாங்க, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும். அப்போ அந்த மரியாதை ஏன் தானாக கிடைக்குதுன்னா, உயிர் வந்த போதும் உயிர் பிரியும் போதும் இறைவன் வந்து இறைவன் பிரியிறான்றதுக்காக தான் இந்த ரிச்சுவலே வச்சது. இதை வந்து இன்னைக்கு இருக்கிற உலகம் மறந்துருச்சு. மறந்துட்டு இந்த ரிச்சுவலுக்காக எதேதோ பண்ணிட்டு பிராமினை கூப்பிட்டு அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எந்த பிராமினுக்கும் அந்த சோல் எங்கே போகும்னு தெரியாது. அந்த சோல் எங்கே போகணும்னு நினைக்குதோ அது அங்கே தான் போகும். அந்த உடலில் இருக்கும்போதே அந்த உடலுடைய மனசுக்கு கூட தெரியாது அந்த சோல் எங்கே போகும்னு. ஸோ இது தெரிஞ்சுக்கிறது தான் இந்த யோக கலைகள். இதுதான் வால்மீகி யோக வசிஷ்டத்தில் அழகாக எழுதியிருப்பார். வெறும் ராமாயணத்தை மட்டுமே இல்லாமல் யோக வசிஷ்டத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோகங்கள் பவர்ஃபுல் டெக்னிக்ஸ் எப்படி வந்து ஒரு ஒருத்தரும் அடைஞ்சாங்க, ஆஞ்சநேயர் எப்படி அடைஞ்சாருன்னு அவர் சொல்லியிருப்பார். ஸோ யோக வசிஷ்டத்தை விட்டுருங்க, அது கூட நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேணாம். பேசிக்காக ஏன் வந்து அவர் வானரம்னு சொன்னார் அப்படின்னா, இப்போது ஒரு ராமாயணம்ன்றது புனிதமான ஒரு நூல். இந்த ஒரு நூலுக்குள்ளே நம்ம இப்போ வந்து ஒரு மனிதன் தான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இப்போ ஆஞ்சநேயர் வந்து சுக்ரீவன் இடத்துக்கு போவார் சுந்தராகாண்டத்துக்கு முன்னாடி. அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் எல்லா குரங்களும் ஈடுபட்டு இருப்பாங்க, குரங்கு மாதிரி. ஏன் வந்து அங்கே செக்ஷுவலில் ஈடுபட்டு இருப்பாங்க அப்படின்னா, ராஜ்யமே வந்து கோளாறு ஆகிட்டு இருக்கும். ராஜ்யமே பார்த்தீங்கன்னா ஒரு கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த கொலாப்சிங் டைமில் ஆஞ்சநேயர் அங்கே போய் சுக்ரீவன்ட்ட பேசுவார். அப்போ ஆஞ்சநேயர் தலை குனிஞ்சுக்கிட்டே போவார். ஏன்னா அந்த இடத்துல ப்ராஸ்டிடியூஷன் நடந்துகிட்ருக்கும். இதை தெளிவாக நம்ம ப்ராஸ்டிடியூஷன் சொல்லிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற மக்கள் ரிசர்ச்சர்ஸ் இந்த ஒரு ராமாயணம் வந்து புண்ணியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்ற ஞான திருஷ்டியில் யோசிச்சு தான் வால்மீகி ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. வானரம் குரங்குன்னு ஏன் சொல்கிறாங்கங்க? ஒரு குரங்கு தான் மனசு அலை அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும், கரெக்டுங்களா? சித்தர்களுமே சொல்லியிருப்பாங்க, குரங்கு மாதிரி அலைப்பாயுது அலைப்பாயுது மனசு. அப்படின்னா என்னென்னா நம்மளுடைய மனசு தாங்க குரங்கு. இப்போ உங்களுக்கு வந்து லைட்டாக ஒரு ஹிண்ட் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதை சொல்ல மீன் பண்ணுறேன்னு. ஆமாம், நீங்கள் யோசிச்சது கரெக்ட் தான். ஆக்சுவலாக நம்மளுடைய மனசுக்குள்ளே நினைக்கிறது தான் இந்த குரங்கு ஆசை அப்படின்றது. இந்த குரங்கு என்ன பண்ணும், அங்கே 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 தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு செகண்டில் இங்கே இருக்கும், இன்னொரு செகண்டில் அங்கே இருக்கும், இன்னொரு செகண்டில் தோலை தூக்கி தூக்கி போடும், இன்னொரு செகண்டில் வந்து எங்கேயோ போய் நம்ம நிற்போம், இன்னொரு செகண்டில் டக்குன்னு எழுந்துச்சு எங்கேயோ போகும். இது மாதிரி மனசு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் எண்ணங்கள் ஓடும். 5-6 விஷயங்கள் இந்த பாடி வந்து பண்ணும். அப்போ இன்னும் இருக்கிற அந்த 900 விஷயங்களை வந்து இந்த உடம்பு என்ன பண்ணுது, இந்த மனசு என்ன பண்ணுது, உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கு. இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸு. இதே தான் அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு. இதுதான் வால்மீகி தெள்ளன் தெளிவாக எழுதியிருக்கிறார் சுந்தர காண்டத்துக்கு முன்னாடி. அந்த சுக்ரீவன் அந்த இடத்துக்கு போகும்போது ஆஞ்சநேயர் சொல்றாரு, ஏன் உன்னுடைய ராஜ்யம் இப்படி இருக்கு நண்பா அப்படின்னு கேட்கும்போது அப்போ சுக்ரீவன் சொல்கிறாரு, இந்த மாதிரி வாலி போயாச்சு, போனதுக்கப்புறம் இப்படி ஆகிப்போச்சு, அது வரைக்கும் நல்லா இருந்தது ராஜ்யம், இப்போ என்ன பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ளே போகும். இது வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இப்போது வால்மீகி இங்கே மனுஷன் சொல்லிட்டா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்டட் பிளேஸ் ஆகிடும். இந்த கதைக்கான ரிசர்ச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இது புண்ணியமான நூல் கிடையாது, ராமாயணம் வந்து புண்ணியமான இது இல்லைப்பா, இது வந்து கெட்ட விஷயங்கள் தான் இதில் இருக்குது அப்படின்னு இதெல்லாம் யோசிச்சு தான் குரங்கு அப்படின்ற ஒரு அலைப்பாயுதல் அந்த மனம் அங்கே வச்சிருக்கிறாரு. ஸோ அங்கே இருந்த எல்லாருமே மனிதர்கள் தான். ஓகே, வானரம்னா என்ன, அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்னா என்னன்றதான் I explain later. நீங்கள் வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், இதில் தான் வந்து உங்களுக்கான விடை கிடைக்கும். ஸோ ஓகே, சுந்தராகாண்டம் முடிஞ்சுது. ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு அதுக்கப்புறம் சீதையை தேடி போகிறாரு, ராவண லங்கைக்கு போகிறாரு. Before we get into it, Ravana Lanka எங்கே இருக்குது? ஸோ இதுக்கான வீடியோ வந்து நான் டீட்டெயில்டாக போடுறேன், பட் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ராவண லங்கை வந்து இப்போ நீங்கள் பண்ணுற இலங்கை கிடையாது, இப்போ நீங்கள் பார்க்குற இலங்கை கிடையாது. ஸ்ரீலங்கான்னு நம்ம பார்க்குறோம்ல, அது கிடையாது. ஆக்சுவலாக ஸ்ரீலங்கான்றது இவங்க வச்சுக்கிட்ட ஒரு அந்த ஒரு காண்டினென்ட் சப்கான்டினென்ட் நேம் மாதிரி இவங்க வச்சுட்டாங்க இந்தியாவுக்கு பக்கத்தில். ஆக்சுவலாக அது கிடையாது, அது ஒரு சப்கான்டினென்ட் தான். பட் ஆனால் அது ஸ்ரீலங்கா கிடையாது. இவங்க ஸ்ரீலங்கான்னு பேர் வச்சுட்டா அது ஸ்ரீலங்கா ஆயிடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வால்மீகி தெள்ளம் தெளிவாக தெளிவாக எழுதியிருப்பார். ஆஞ்சநேயர் வந்து இங்கேருந்து, அதாவது நம்ம தமிழ்நாடு பார்டர்லேருந்து 100 யோஜனம் அவர் வந்து பறந்து போய் அந்த இடத்துக்கு போனதாக சொல்லியிருப்பாங்க. யோஜனம்னா என்ன, கிலோமீட்டர்ஸ்னா என்ன, அண்ட் மீட்டர்ஸ்னா என்ன, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். யோஜனம்ன்றது ஒரு யோஜனம் அப்படின்னா 12.5 கிலோமீட்டர், 12.5 or 12.6 kilometres வச்சுக்கோங்க, ஓகேவா? 12.5 கிலோமீட்டருக்கு ஆஞ்சநேயர் இங்கேருந்து இலங்கைக்கு போயிருக்கார். அப்போ இந்த இலங்கை எந்த காலத்தில் இருந்தது, இதுக்கான ப்ரூஃப் நான் எடுக்கிறேன். இது வந்து வித் the help of, ரொம்ப thank you, with the help of Janakiraman cosmic channel, அவர் எடுத்த ரிசர்ச்னால I am thanking him a lot. So அவர் எடுத்த அந்த ரிசர்ச்னால அவர் ஒரு இடத்துல ஒரு ரிசர்ச்சர் பற்றி சொல்லியிருக்கார், ஆர்கியாலஜிஸ்ட். அந்த ஆர்கியாலஜிஸ்ட் அண்ட் ரிசர்ச் டீம் வந்து மோர் தேன் 60 lakh years, ஓகேவா, 60 மில்லியன் இயர்ஸ், ஓகேவா, 60 மில்லியன் இயர்ஸ், அதாவது 6 கோடி வருடங்கள் முன்னாடி காம்ஃபோத்தர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டைனோசர் அண்ட் ஒரு எலிஃபெண்ட் மாதிரி ஒரு ப்ரீடு அது. அந்த எலிஃபெண்ட் ப்ரீடு வந்து ஆக்சுவலாக டைனோசர் காலத்தில் வாழ்ந்தது. அந்த எலிஃபெண்ட் ப்ரீடை பற்றி நுட்பமாக 4 தந்த யானைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஞ்சநேயர் சுந்தராகாண்டத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். குறிப்பாக வால்மீகி அதை எழுதியிருக்காரு. அதில் தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியும். அது நடந்த இடம் பார்த்திங்கன்னா Ravana Lanka. அங்கே ராட்சசர்கள்லாம் அந்த யானைகளை ட்ரைனிங் கொடுத்ததா வந்து நம்ம ஆஞ்சநேயர் சொல்லியிருப்பார். அதாவது இந்த 100 யோஜனங்கள் அவர் எகிரி போய் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து காம்ஃபோத்தர். அது மட்டும் இல்லைங்க, இது சொன்னால் எல்லாருமே மிரண்டுருவீங்க. அவர் வந்து 3, அதாவது 2 கால்கள் அண்ட் 2 கைகள் கொண்ட ஒரு உயிரினம். அந்த உயிரினம் வந்து 14.5 அடி. அந்த 14.5 அடிக்கு அங்கே ராட்சசர்கள் அந்த உயிரினத்தை ட்ரைனிங் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி அவர் தெளிவாக எழுதியிருப்பார். ஓகேங்களா? இது என்ன உயிரினமாக இருக்கும் யாராவது நினச்சிருக்கீங்களா? இது என்ன உயிரினமாக இருக்குன்றது உங்களோட ஐடியா. ஸோ அதை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியோ நான் வந்து அதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகேவா? அதுதாங்க டீரெக்ஸ். நம்ம டைனோசர்ஸில் டீரெக்ஸ்னு ஒன்று பார்த்துருப்போம், கரெக்டாக? டீரெக்ஸ் தான் மிக கொடூரமான டைனோசர்லாம் சொல்லுவாங்க. அந்த டீரெக்ஸ் பற்றி தான் வால்மீகி அப்போ எழுதியிருக்காரு. ஸோ இது எப்படி வந்து சாத்தியம்? அப்போ வந்து டைனோசர்ஸ் காலத்தில் மனிதர்களே இல்லைன்னு சொன்ன ஒரு யூனிவர்ஸில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த ஒரு யூனிவர்சல் ட்ரூத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ எப்படி இது மட்டும் வேறுபடுது? ஸோ ஆக்சுவலாக வந்து டைனோசர்ஸ் காலத்திலே மனிதர்கள், அதுக்கும் முன்னாடி மனிதர்கள் இருந்ததாகவும் டைனோசர்ஸ் அப்புறமா வந்ததாகவும் கால் தடமும் இருக்குது, ஃபாசில்ஸ் இருக்குது. அண்ட் கார்பன் டேட்டிங் டெக்னாலஜி மூலியமாக அது எப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ப்ரூஃப் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ராமாயணம் ஏதோ இந்த துவாபர யுகத்தில் நடந்துச்சு அப்படி இல்லைங்க. எவ்வளவோ யுகங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நூல் பற்றி தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஏதோ 20,000 வருஷத்துக்கு முன்னாடி, 15,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் கிடையாது. இல்லை 1,00,000 வருஷம் முன்னாடி விஷயம் கிடையாது. 6 கோடியிலேருந்து 10 கோடி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். Because dinosaurs வந்து அப்போ தான் வாழ்ந்தது, அப்போ தான் வந்து அதெல்லாம் ட்ரெயின் பண்ணாங்க. ஸோ இங்கே ஹியூமன்ஸ் எப்படி இருக்காங்க, அந்த ராட்சசர்கள் உருவாக்கின ஒரு காலகட்டத்தில் இந்த டைனோசர்ஸுமே அங்கே இருந்திருக்கு. அண்ட் அங்கே சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, ராமர் வந்து வனவாசம் பண்ணும்போதோ இல்லை சீதையை தேடி போகும்போதோ எங்கேயுமே வந்து அந்த டைனோசர்ஸ் பற்றி குறிக்கல. பட் ஆஞ்சநேயர் போய் அந்த ராஜ்யத்தை பார்க்குறாரு, அந்த எம்பையர், ஃபுல் எம்பையர் ஆஃப் இந்த ராவணாவை பார்க்கும்போது மட்டும்தான் அங்கே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி 4 தந்த யானைகள் இருக்குது அப்படின்னு.